அன்பான சேவகியாய் என்னாலும் வாழுகிறாள். நிலை மாறும் பூமியிலே நிஜமாக வாழுகிறாள். அடுக்களையை நேசிக்கிறாள் அனுதினம்.
ஏண்டி ஏஞ்சலு, ஒரு டீ போட்டு வர இவ்வளவு நேரமா? அங்க என்னடி கனவு கண்டுட்டு இருக்க? சீக்கிரம் கொண்டாடி. சொன்னக்கா சொன்னக்கா, என்னக்கா புக் படிச்சிட்டு இருக்கீங்களா? ஆமாடி லதா, வாடி. ம், புது மருமக வரவும் ஜாலியா உட்கார்ந்து புக் படிச்சிட்டு இருக்கீங்க. கொடுத்து வச்சீங்களா நீங்க? என்ன புது மருமக எப்படி நடந்துக்குது? அதை ஏன்டி கேக்குற லதா, நேத்து ஒரு டீ போட்டு வர சொன்னா என் அடுப்படியே பத்த வச்சுட்டாடி. நீ வேற. பணக்கார வீட்டு பிள்ளை இல்லக்கா, அப்படிதான் இருக்கும். போக போக சரியாயிடும்க்கா. எங்க பணக்கார வீட்டு பிள்ளை, அவங்க அப்பனே ஆட்டோ ஓட்டுறான், நீ வேற. என்னக்கா வாய்க்குள்ளே உணவுறீங்க? ஒண்ணும் இல்லடி, டீ குடிக்கிறியான்னு கேட்டேன், போட்டு வர சொல்லிட்டா? ம் சரிக்கா, உங்க மருமகளை போட்டு வர சொல்லுங்க, பாப்போம் எப்படி டீ போடுறான்னு. அடியே ஆஞ்சலே, இன்னொரு டீ கொண்டா, இந்த லதா வந்திருக்கா. லதா ஆண்டி, இந்தாங்க டீ எடுத்துக்கோங்க ஆண்டி. ம் நல்லா தான் இருக்கு ஏஞ்சல் டீ. என்னடி லதா, நான் போடுற மாதிரியா இருக்கு? அதை விட நல்லா இருக்குக்கா. என்னடி என்ன சொல்ற? இல்ல இல்லக்கா, நீங்க போடுற மாதிரி வருமா? ம் ம் குடி குடி. நீ என்ன இங்க மச மச நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? அதான் டீ குடுத்துட்டேல, போய் சமையல் வேலையை பாரு. பன்னெண்டு பசி வந்துரும் எனக்கு. போ போ. ம் சரிங்க ஆண்டி. இன்னைக்கு என்ன ஆண்டி சமைக்கணும்? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சாம்பார் வச்சு ரெண்டு பொரியல் பண்ணி ஒரு கூட்டு பண்ணி அப்பளம் வறுத்து போதும். ம் சரிங்க ஆண்டி. ஆ அப்படியே கொஞ்சம் வடையும் போட்டுரு, என் மகனுக்கு பிடிக்கும். ம் ஓகே ஆண்டி. என்ன வடை ஆண்டி? உனக்கு என்ன வடை தெரியுமோ அதை செய் போ, வடை மாதிரி இருந்தா சரி. என்ன சொன்னாக்கா, நீங்க எது பத்து மாதிரியும் மருமக வந்தாச்சு, வேலை செய்ய ஒரு ஆள் கிடைச்சாச்சு, அப்புறம் என்ன ஜம்முன்னு கால் மேல கால் போட்டு டிவி பார்க்க வேண்டியதா? அடியாண்டி இல்லக்கா, நீ வேற. டீக்கே அடுப்படியே அசிங்கம் பண்ணிட்டா. இன்னும் சமைக்க சொல்லியிருக்கேன், என்ன லட்சணத்துல ஆக போதோ பாப்போம். சரிக்கா, அப்ப நான் வரேன். ரேஷன் கடையில ஏதோ ஆயிரம் ரூபாய் பணம் தராங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க, என்னன்னு போய் கேட்டுட்டு வரேன். அப்படியா? எனக்கும் சத்த கேட்டு வாடி, கேட்டு வந்து சொல்லு மறக்காம, நீ மட்டும் வாங்கிடாத. ஆ சரி சரிக்கா, நான் வரேன்க்கா. ஏய் ஏஞ்சலே, ஏன் இந்த கப் எடுத்துட்டு போடி. என்ன ஏஞ்சலே, சமையல் ரெடியா? ஆ ரெடி ஆண்டி, இன்னும் கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிடும். வடை மட்டும் தான் போடணும். சீக்கிரம் சீக்கிரம், பசி வந்துருச்சு. என்ன டைனிங் டேபிள் எடுத்து வந்து வை, நான் போய் உட்கார்றேன். ஆண்டி, நான் செஞ்ச ஃபுட் எப்படி இருக்கு ஆண்டி? என்னடி சமைச்சு வச்சிருக்க, வாயிலே வைக்க முடியல, ஒரே உப்பு. ஐயோ, உன்னை வச்சு நான் என்னதான் பண்ண போறேனோ. சாரி ஆண்டி, இனிமே நான் பார்த்து சமைக்கிறேன் ஆண்டி. இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஆண்டி. இந்தா நீயே சாப்பிடு, எனக்கு பசியே போயிருச்சு, போ. ஹலோ, ஆ சொல்லுங்க ராமு. என்னது தேட்டருக்கா? வேணாம் ராமு, ஆண்டி ஏதாவது சொல்ல போறாங்க. ராமு ராமு, நான் சொல்றத கேளுங்க ராமு, ஆன்ட்டி, ராமு கால் பண்ணார் ஆன்ட்டி. ஈவினிங் தியேட்டருக்கு போலான்னு சொன்னார் ஆன்ட்டி. உங்ககிட்ட சொல்ல சொன்னார் ஆன்ட்டி. என்னது தியேட்டருக்கா? இது என்ன புது பழக்கம்? அதெல்லாம் போகக்கூடாது. அந்த பழக்க வழக்கம்லாம் எங்க வீட்ல கிடையாது. ஏஞ்சலா, நீ தியேட்டருக்கா போறீங்க? நானும் வரேன் அண்ணி. என்னையும் கூட்டிட்டு போங்க நீ, ப்ளீஸ் ப்ளீஸ். அம்மா என்ன தியேட்டருக்கு கூட்டிட்டு போனதே இல்ல நீ. அடி ஐசு, நான் அவங்களே தியேட்டருக்கு போக கூடாதுங்கறேன், நீ வேறயா? உள்ள போடி. ஏம்மா இப்படி பண்றீங்க? நீங்களும் கூட்டிட்டு போக மாட்டீங்க, அவங்களையும் கூட்டிட்டு போக விட மாட்டீங்க. ச்சே! இங்க பாரு ஆஞ்சலு, இந்த பழக்கம்லாம் இங்க வச்சுக்க கூடாது. உன் புருஷன்ட்ட போய் சொல்லு தியேட்டருக்கு வர முடியாதுன்னு. போ. ஓகே ஆண்டி, சொல்லிடுறேன் ஆண்டி. தியேட்டருக்கு போறானா? தியேட்டருக்கு எப்படி போறான்னு நானும் பாக்குறேன். இந்த சொர்ணா கிட்டே வா, பாப்போம் பாப்போம்.
ஏஞ்சல், இன்னும் ரெடி ஆகலையா? ஷோக்கு டைம் ஆச்சு, சீக்கிரம் கிளம்பு.
இல்ல ராமு, அது வந்து ஆன்ட்டி.
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். அம்மாலாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன். நீ கிளம்பி வெளியே வா.
அய்யோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கே, என்ன ஆக போதோ?
அம்மா, நானும் ஏஞ்சலும் தேட்டருக்கு போயிட்டு வரோம், நீங்க பத்திரமா இருங்க.
ஆ சரிப்பா, போயிட்டு வாங்கப்பா. ஏண்டி ஆஞ்சலி, நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் நீ தேட்டருக்கு போறீல? இரு இரு, எப்படி போறேன்னு நானும் பாக்குறேன். ஆன்ட்டி, நாங்க போயிட்டு வரோம் ஆன்ட்டி. ஐயோ அம்மா, இடுப்பு போச்சே. ஐயோ ஐயோ, இடுப்பு வலிக்குதே, ஐயோ.
அம்மா, என்னாச்சுமா? என்னாச்சுமா?
ஆன்ட்டி, என்னாச்சு ஆன்ட்டி? என்னாச்சு? எந்திரிங்க ஆன்ட்டி, எந்திரிங்க.
ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்லம்மா. அந்த சோஃபால உட்காருங்க, வாங்க வாங்க.
ராமு, இடுப்பு தான்டா ரொம்ப வலிக்குது, வேற ஒண்ணும் இல்லடா, நீங்க போயிட்டு வாங்கடா.
அம்மா, நீங்க எப்படி இருக்கிற நிலைமையில நாங்க எதுக்குமா போகணும்? வேணாம்மா, பரவாயில்லம்மா. ஏஞ்சல், அம்மாவை பாத்துக்கோ, நம்ம இன்னொரு நாள் போலாம்.
ஐயோ அம்மா, கருப்பு காப்பாத்துப்பா. ஓகே ராமு, நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க. ஆன்ட்டி, இப்ப பரவாயில்லையா? நான் போய் தைலம் கொண்டு வரட்டுமா? தேய்ச்சி விடட்டுமா ஆன்ட்டி? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், போய் டின்னர் சமைக்கிற வேலையை பாரு, போ, நான் பாத்துக்கிறேன். ம் சரி, ஓகே ஆன்ட்டி. இந்த சொர்ணா கிட்டே வேலையை காட்டுறியா ஏஞ்சல்? பாத்தியா உன்னை போக விடாம எப்படி தடுத்தேன்னு? <laughs> சொர்ணாவா கொக்கா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.